ஊடக நண்பர்களே, ஊடக நண்பர்களே, இரண்டு நாட்களாக நீங்கள் கொடுத்த அன்பு தொல்லைக்கு மிக்க நன்றி. நான் இதை தொல்லையாக கருதவில்லை, அன்பு தொல்லைதான். உங்களுடைய பணியை நீங்கள் சிறப்பாக செய்வீர்கள். ஆனாலும் உங்களுக்கு தேவையான தேவையானவற்றை இரண்டு நாட்களாக நான் சொல்ல முடியவில்லை. எல்லாம் நன்றாக போய்கொண்டிருக்கிறது. அதனால எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு ஏற்படும். அந்த தேர் தீர்வு ஏற்படும் போது உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அதனாலே அந்த தீர்வு நிச்சயமாக எங்களுடைய கட்சிக்கும் நாட்டுக்கும் சரியான தீர்வாக இருக்கும். ஊடக நண்பர்கள் அதுவரை சற்று பொறுத்திருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகின்றேன்.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட கூட்டணி நிலைப்பாட்டுல இல்ல அப்படின்றத லாஸ்ட் டைம் செய்தியாளர் சந்திப்பு சொல்றீங்க.
உங்களிடமிருந்து உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகின்றேன்.
இப்போ அதே நிலைப்பாட்டோட இருக்கீங்களா
அதை இப்ப சொல்ல முடியாது.
சார்? அதிமுகவோட
ஐயா ஐயா பாமக வந்து இடதுசாரி சிந்தனையோட வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி. தற்போது வந்து வலதுசாரி சிந்தனை மேலோங்கி இருக்குன்னு அஹ், தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பூதக்கண்ணன் இல்லையே.
ஐயா, தொண்டர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி
தொண்டர்கள் எப்பொழுதும் என்னாலும் என் பக்கம்தான் என் பக்கம்தான் என்று சொல்வதை விட எனக்கு என்னை குலதெய்வமாக கடவுளாக நினைக்கக்கூடிய கோடான கோடி தொண்டர்களை நான் அவர்களை எப்படி அப்படிப்பட்ட தொண்டர்களை தொண்டர்கள் என்று சொல்வதில்லை, என்னுடைய சொந்தங்களை அவர்கள் அவர்கள்தான் எனக்கு வழிகாட்டிகள். இந்த தொண்டர்கள் என்று நீங்கள் சொன்னீர்களே, அவர்கள்தான் எனக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டிகள். அந்த வகையிலே அவர்கள் அவருடைய நலத்துக்காக, அவருடைய முன்னேற்றத்திற்காக நான் எதையும் செய்வேன். இது போதும்.
போதும் போதும்.
மூவ் பண்ணி மூவ் பண்ணிக்க. சாப்பிட்டீங்களா?